தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். முதல்ல நம்ம இந்த மாசத்துக்குண்டான ஜூலை மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை பார்த்துப்போம். ஜூலை மாத ஆரம்பத்தில் செவ்வாய் சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மிதுன ராசியில் சுக்கிரன் புதன், சுக்கிரன் சூரியன் சேர்க்கை. புதன் ஏற்கனவே கடகராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சனி கும்பராசியிலும் ராகு மீனராசியிலும் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் ஜூலை 6ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் செவ்வாய் ஜூலை 12ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகி குருவோடு இணைந்து குரு செவ்வாய் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதே சமயம் இந்த மாதம் ஜூலை 16ஆம் தேதி ராத்திரி 17ஆம் தேதி விடியற்காலையில் சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால ஆடி மாத பிறப்பு ஏற்படுகின்றது. ஜூலை 19ஆம் தேதி அன்னைக்கு புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு, அதாவது கன்னி ராசிங்கிறது அவருடைய உச்சஸ்தானம், கன்னி ராசி நோக்கி பயணப்படுறாரு. அதனால சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஜூலை 31ஆம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். சந்திரன் இந்த மாதம் 1ஆம் தேதி ஜூலை 1ஆம் தேதி அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் ஜூலை 5 ஆனி அமாவாசை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூலை 11 ஆனி திருமஞ்சனம் நடராஜர் அபிஷேகம். ஜூலை 17 ஆடி மாத பிறப்பு கோ பத்ம விரதம் அன்னைக்கு, அதாவது ஜூலை 17ஆம் தேதி அன்னைக்கு கோ பத்ம விரதம். ஜூலை 17 to 19 நதி ரஜஸ்வலா, அதாவது வருஷா வருஷம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த முதல் 3 நாட்கள் வந்து நதிகள் தங்களை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நிகழ்வாக இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த காலத்துலலாம் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த 3 நாட்கள் வந்து பெண்களுக்கு தீட்டு வரா மாதிரி அந்த 3 நாட்கள் நதிகளுக்கு தீட்டுங்கிறதுனால அந்த 3 நாட்கள் மக்கள் அதில் குளிக்காமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நதி குளியல் அவாய்ட் பண்ணணும்.
ஜூலை 21 வியாச பூஜை, ஜூலை 29 ஆடி கிருத்திகை. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தில் இந்த ஜூலை மாதத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், இந்த ஜூலை 12ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் சனி பார்வை விட்டு விலகி குருவோடு இணையக்கூடிய வகையில் இருக்கார். இந்த குரு செவ்வாய் சேர்க்கையானது பல ராசிகளுக்கும், ஆல்மோஸ்ட் 12 ராசிகளுக்கும் யோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நெகட்டிவ் பலன்கள் சொல்லியிருக்கேன். அது எனக்கும் சங்கடம், உங்களுக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதம் முதல், அதாவது ஜூலை 12க்கு மேலே பல நல்ல நல்ல பலன்கள் வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இனி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் பலாபலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். கடன் தொல்லைகள் முடிகின்ற மாதமாக இருக்கும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். வீண் செலவுகள் குறைகின்ற மாதமாக இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் குறைகின்ற மாதமாக இருக்கும். ஜூலை 12 வரைக்கும் நிறைய டிராவல் இருக்கும். 12க்கு மேலே டிராவல் இருக்காது. இதுக்கு காரணம் செவ்வாய் 7ஆம் இடத்துக்கு வந்து குருவோடு இணையிறதுனால, குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். புதிய பார்ட்னர்ஷிப்பில் புதிய தொழில் துவங்கிறது, புதிய தொழில் துவங்கும் பொழுது அதற்குண்டான அரசாங்க உதவிகள் கிடைப்பது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. ராசிநாதன் செவ்வாய் 6 மற்றும் 7ஆம் இடங்கள் இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துறது யாருன்னு கேட்டால் சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்களும் இந்த மாதம் உங்களுடைய 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. அது 19ஆம் தேதிக்கு மேலே புதன் 10ஆம் இடத்துக்கு வரும்பொழுது பதவியில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்பில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். வேலை இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமோகமான செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு காரணம் புதன் 10ஆம் இடத்துக்கு வரும்பொழுது தான். இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றல் உங்களுக்கு வித்தியாசமான படிப்புகளில் உங்களுடைய அறிவை பயன்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலும், 5ஆம் இடத்ததிபதி குரு செவ்வாயோட இணையிறதுனாலும், அதாவது மருத்துவம் சார்ந்த படிப்புகள், மருத்துவத்தில் வித்தியாசமான, அதாவது இப்போ லேட்டஸ்டாக வந்திருக்கிற படிப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நீங்கள் ஏதாவது எக்ஸாம் எழுதுறீங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க, இல்லை எழுதியிருக்கீங்கன்னா அதற்கெல்லாம் ரிசல்ட் வந்து உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் செல்வாக்கையும் குடும்ப கௌரவத்தையும் உயர்த்தக்கூடிய வகையில் இருக்குது. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக சுய தொழில் செய்யறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசிக்கு பெரிய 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 மாற்றங்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்குது. அது நடக்கும் பொழுது உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பகட்டான வாழ்க்கையெல்லாம் குறைச்சிப்பீங்க.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள் ஜூலை 1, 2, 3, 4ஆம் தேதி மதியம் 3 மணி வரை. அதன் பிறகு 6ஆம் தேதி மாலை இரவு 10 மணிக்கு மேல் ஆரம்பித்து 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 14, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். தொட்ட காரியத்தில் தொடங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். சந்திராஷ்டம நாட்கள் பார்த்தீங்கன்னா 2 தடவை வருது. ஜூலை 4ஆம் தேதி மாலை 3:58 ஜூலை 6ஆம் தேதி இரவு 10:34 வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அதுக்கப்புறம் ஜூலை 31ஆம் தேதி ராத்திரி 10:15 ஆரம்பித்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி விடியற்காலை 5:41 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னா வீரபத்திரர், அகோர வீரபத்திரர்னு சிவனுடைய அம்சம். அவரை வணங்கி வாருங்கள். உங்கள் எதிரிகளால் ஏற்படுகின்ற அவமானங்களையும் சஞ்சலங்களையும் தவிர்க்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள், திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு இந்த மாதம் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான வாய்ப்புகள் மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான, ஜூலை மாதத்திற்கு உண்டான பரிகாரம், பிராயஷ்சித்தம், பிரார்த்தனை விருச்சிக ராசி நண்பர்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தேன்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு. முருகனுக்குண்டான அந்த திருப்புகழை படித்து வாருங்கள். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனை, இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. முருகனை வழிபட்ட அடியார்களை வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். ஜூலை மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை உங்களுக்கும் இருக்கும். அதே பிரார்த்தனையை அடியேனின் பிரார்த்தனையாக அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பிக்கின்றோம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்கள் மூலமாக வாட்ஸ்அப் அண்டு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.